வணக்கம். நலன்புரி நன்மைகள் சபை வேலைவாய்ப்பு கிட்டத்தட்ட 74 வேக்கன்சி அதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளிகேஷன் ஊடாக தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதில் வந்து இந்த 74 வேக்கன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதி நலன்புரி நன்மைகள் ஆணையாளர் பதவிக்கு வந்து 2 வெற்றிடம் இருக்குது. 22லேருந்து 45 வயசுக்கு உட்பட்டார்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி உதவி நலன்புரி நன்மைகள் ஆணையாளர் அதுக்கு 2 வேக்கன்சி, 22லேருந்து 45 வயசுக்கு உட்பட்டார்கள் விண்ணப்பிக்கலாம். மென்பொருள் உருவாக்குனர் சாஃப்ட்வேர் டெவலப்பர் அதுக்கு வந்து 2 வேக்கன்சி சாரி ஒரு வேக்கன்சி இருக்குது, 22லேருந்து 45 வயசு. இதை விட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் 66 பேருக்கு வேக்கன்சி இருக்குது. இது வந்து மாவட்ட ரீதியில் வரும். அதுக்கு வந்து 18லேருந்து 45 வயசுக்கு உட்பட்டார்கள் விண்ணப்பிக்கலாம். உதவி மேசை அலுவலர், அதாவது டெஸ்க் ஆஃபீஸர் என்று சொல்லலாம், அது வந்து 3 வேக்கன்சி இருக்குது. 18லேருந்து 45 வயசுக்கு உட்பட்டார்கள் விண்ணப்பிக்கலாம். இது மொத்தம் 74 வேக்கன்சி இருக்குது. விண்ணப்ப முடிவு திகதி வந்து பார்த்தீங்கன்னா 28/11/2025, அதாவது இந்த 11ஆம் மாதம் 28ஆம் தேதியோட இந்த விண்ணப்ப இந்த இது முடிவடையுது. இந்த இது சம்மந்தமான PDF வேணுமெண்டா என்னை கண்டெக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். என்னுடைய கண்டெக்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்கள். இதில் அப்ளிகேஷனும் உங்களுக்கு இலவசமாக அனுப்பி வைக்கப்படும். இதில் ஒவ்வொரு வேக்கன்சிக்கும் என்னென்ன உங்களுக்கு தகுதிகள் தேவை என்ற டீட்டெயில் ஃபுல்லாக இதில் தரப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து முக்கியமாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர், அதாவது அதுக்கு வந்து 66 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு பட்டம் வேணும் எடுக்கிட்டிருக்காங்க. சம்பள அளவு திட்டம் இதில் இருந்திருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும்னு நினைக்கிறேன். அடிப்படை சம்பளம் வந்து 45,722 ரூபா மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் உதவி மேசை அலுவலர் 3 வெற்றிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்போதர சாதாரண தரத்தில் மொழி மற்றும் ஆங்கிலம் கணிதம் உட்பட 6 பாடங்களில் சித்தி கேட்டிருக்காங்க. ஓகே, இதில் விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா இதான் விண்ணப்ப படிவம். ஸோ நீங்கள் இதை ஃபில் பண்ணுறதுக்கு இதில் வந்திருக்க டீட்டெயில் வந்து முதலாவது என்ன பதவி, அதுக்கப்புறம் உங்களோட பெயர், உங்களோட விலாசம், தற்காலிக விலாசம், இதுகளோட டீட்டெயிலை கொடுப்பீங்க. அடுத்தது இந்த அப்ளிகேஷனில் வந்து ஆணா பெண்ணான்றதை நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்து விவாகம் ஆனவரா ஆகாதவரா, உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கம், அடுத்த பிறந்த திகதி, இப்படி இதில் கொடுப்பீங்க. அடுத்த டேட் ஆஃப் பர்த்தில் இருந்து இன்றைய டேட் எத்தனை வயசுன்றதை கொடுக்கணும். எத்தனை வயசுன்றக்குள்ள நாள் எத்தனை, மாதம் எத்தனை, எத்தனை வருஷம்ன்ற ரீதியில் கொடுக்கணும். தொலைபேசி இலக்கம், வீட்டு நம்பர் இருந்தால் வீட்டு நம்பர், அதோட மொபைல் நம்பரையும் கொடுக்கணும். இமெயில் அட்ரஸ் கொடுக்கணும். அடுத்து உங்களோட பட்டம் டீட்டெயில்கள் மற்ற இதுகள் கேட்டிருக்காங்க. இதை விட மற்ற தொழில்சார் கல்வி வேறு டிப்ளமா டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணணும். கீழே இருக்கிறதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உறுதிப்படுத்திட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை அனுப்பி வைக்கணும். இது அனுப்புகிற டீட்டெயில் எல்லாமே வந்து அந்த டாக்குமெண்ட்லேயே இருக்குது. ஸோ இந்த டாக்குமெண்ட்டில் இருக்குது. இந்த டாக்குமெண்ட்டும் அப்ளிகேஷன் டாக்குமெண்ட்ற லிங்க் வந்து வீடியோக்கு கீழேயும் இருக்குது, கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். அப்படி கிடைக்காதாக்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். 070 55 320 12. இதுக்கு நீங்கள் கால் எடுக்க வேணாம், மெசேஜ் அனுப்ப வேணாம். அப்ளிகேஷன் அண்டு ஒரு மெசேஜை போடுங்க. என்ன ஜாப்புக்குரிய அப்ளிகேஷன், அதாவது நலன்புரி நன்மைகள் சபை அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். தயவு செய்து கால் எடுக்காதீங்க, ஆன்சர் பண்ண முடியாட்டி கோவிக்க வேணாம். அதால் மெசேஜை மட்டும் போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீ டைமில் பார்த்து அனுப்பி வைப்பேன். இல்லாட்டி நீங்கள் டைரெக்டாக நான் வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கோ அல்லது